மக்களோடு மக்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் தமிழக முதல்வர் தளபதி அவருடைய நோக்கம். அதுதான் பெரியார், அண்ணா, கலைஞர் சொன்னது. அதுதான் அந்த திராவிட மாடல் ஆட்சி. அதைத்தான் இன்று நாம் பரவலாக செய்து கொண்டிருக்கிறோம். அதுவும் இந்த காலகட்டம் கடந்த கால ஆட்சியில் உருவாக்கிய நிதிநிலை நெருக்கடி, இந்த போதாதுன்னு 47 வருடங்களுக்கு பிறகு சென்னையிலே பெய்த மிகப்பெரிய கனமழை, இப்பொழுது தெற்கிலேயும் அது போன்ற ஒரு வெள்ளத்தை கூடிய மழை, இவைகளையெல்லாம் சமாளித்துக் கொண்டிருக்கிற ஒரு முதலமைச்சர் தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி. அதனால்தான் மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தை அவர் கோவையிலே இன்று துவக்கி வைத்திருக்கிறார். எப்பொழுதும் எல்லோருக்கும் குறைகள் தேவைகள் இருக்கத்தான் செய்யும். அந்த தேவைகள் குறைகளை நிறைவேற்றி தர வேண்டியது ஒரு ஆட்சியிலே இருக்கிற அரசினுடைய கடமை. நாங்க என்னதான் திட்டம் போட்டாலும் அதை உங்ககிட்ட கொண்டாந்து சேர்க்கறது யாருன்னா, இங்க இருக்கிற கலெக்டர்ல இருந்து தாசில்தார்ல இருந்து அரசு துறை அதிகாரிகள் தான். அவங்க தான் அதை உங்களிடம் சேர்க்க வேண்டும்.